ஹாய், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். பாருங்கள், மீஷோவில் வந்துட்டு 257 ரூபாய்க்கு 9 செட்டு கண்ணாடி வளையல் ஆர்டர் போட்டேன். நம்ம வாங்கின வளையல் வந்து அந்த 257 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பாக்சிங் பண்ணிடலாமா? எனக்கு பிடிக்காத வேலையே இந்த மாதிரி ஒட்டி இருக்கிறதெல்லாம் உட்காந்து பிரிக்கிறது தான். நல்லா இருக்கான்னு தெரியல, நல்லா இல்லை ரிட்டர்ன் போட வேண்டியதான். இதில் இன்னொன்று என்னென்னா, மேலே இருக்க அந்த இது பிந்துச்சுன்னா ரிட்டர்ன் எடுக்க மாட்டானுங்க. ஆனால் நான் பிச்சுட்டேன் வேற. அதனால ரிட்டர்ன் பண்ண போடலாம், அப்படியே இருக்குது. வளையல் உள்ள நல்லா இருக்கா உடஞ்சிட்டான்னு தெரியல. எல்லாரும் வாங்குறாங்களே, சரி நம்மளும் வாங்க. ஏன்னா கண்ணாடி வளையல் போட ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அதான் ஆசையாக வாங்கினேன். நல்லா கை நிறைய கல்யாணம் சிலவங்களாம் கல்யாணத்தோட நிறைய கண்ணாடிலாம் போட்டு போவாங்களா, அதெல்லாம் பார்க்குறப்ப ஆசையாக இருக்கும். அதனால நம்மளும் வாங்கி போடுவோம் அப்படின்ட்டு கலர் கலராக வாங்கி சிங்கிச்சான் சிங்கிச்சான் போனால் வாங்கிட்டேன். இங்கே பாருங்க பாக்ஸிங் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. நல்லா உடஞ்சிடக்கூடாதுன்னு பத்திரமா. இதில் பாக்ஸிங் பண்ணுறதுலையே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா அந்த இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது நல்லா இருக்கும் உடைக்க. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம், நமக்கு விளையாட்டு யூஸ் ஆகும். இங்கே பாருங்க வளையல. இது வளையல் சைஸ் வந்து என்னோட வளையல் சைஸ் வந்து 24. எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கா? எல்லாமே பிளைன் வளையல். இதுல ஒரு 3 கலர் இருக்கு. மெரூன், இது கிரீன் நினைக்கிறேன். இது வந்து ஒரு மாதிரி ஒயிட்டுன்னு சொல்ல முடியல, ஒரு லைட்டாக கிரே கலர்லேயே மிக்ஸ் ஆயிருக்கு. இங்க பாருங்க, இதோ தெரியுதா நல்லா? இதுல எந்த கலர் வளையல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. யாருக்கெல்லாம் கண்ணாடி போட ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் இது பிளாக் கலருக்கும் இந்த சைட்ல கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? பார்டர் சூப்பரா இருக்குல்ல வளையல். எல்லா வளையலும் நல்லா இருக்கா? அந்த பிளாக்கு, அப்புறம் இந்த மெரூன் கிரீன், இதுல மூணுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல பிளாக் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது கொஞ்சம் எனக்கு ஆரஞ்சு கலர் எப்பவுமே ரொம்ப பிடிக்காது. அப்புறம் இந்த ரெட்டு, இந்த ப்ளூ, இதுவும் பிடிச்சிருக்கு. இதுவும் நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? யாருக்கா கண்ணு பிடிக்குன்னு சொல்லுங்க.
ஆனால் உண்மையாகவே இது ஒர்த்து தான் 257 ரூபாய்க்கு. ஏன்னா கடையில் வாங்கினா ஒரு செட்டு கண்ணாடி வளையல் வந்து 45 ரூபா சொல்கிறாங்க. இதில் வந்து 9 செட்டு வளையல் இருக்குது. அப்போ கவுண்ட் பண்ணிக்கோங்க எவ்வளோ வரும்னு. அதனால் யாருக்கும் கண்ணாடி வளையல் வேணால் மீஷோவில் போடுங்க, வரும். நல்லா இருக்கு வளையல். 257 ரூபாய்க்கு ஒர்த்தானது தான். இனிமேல் இதுக்கு ஒரு பாக்ஸ் வந்து இந்த வளையல் வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் போடுவாங்கள்ல, ஹோல்டிங் பண்ணி வைக்கிறதுக்கு, அதுவும் 145 என்னமோ தான் போட்டிருந்தேன். அதையும் ஆர்டர் பண்ணி இதை அதில் வச்சு பேக் பண்ணிடலாம். அப்போ தான் அழகாக இருக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.